ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணாவது மாதம் ஸ்கேனுக்கு ரெடி ஆகிட்டோம். என் ஒய்ஃபு வந்து காலையிலேயே தோசையை முறுமுறுன்னு வறுத்து அப்படியே சுட்டு தின்னுட்டு கிளம்புனோம். ரெண்டு பேரும் அப்படியே பைக்கில் ஏறி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா என் ஒய்ஃபிட்ட சொல்லி செல்ஃபி எடுத்துக்கோ, நம்மளை வந்து ஒரு vlog பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோம். ஸோ இப்போ எங்கேருந்து கிளம்பியிருக்கோம் அப்படின்னா படப்பையிலேருந்து அப்படியே முடிச்சூர், அப்படியே மண்ணிவாக்கம். ஸோ அந்த வழியால் அப்படியே கிளம்பி அப்படியே பைக்கில் அப்படியே ரெண்டு பேரும் போயிட்டே இருந்தோம். என் ஒய்ஃப் பின்னாடி உட்காந்து அப்படியே கேமரா எடுத்து பிடிச்சிக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த வியூ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நாங்கள் அப்படியே ஸ்லோவாக தான் போகிறோம். அப்படி போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரைட் ஹேண்ட் சைடில் அப்படியே ஒரு அழகான வியூங்க, அப்படியே வண்டலூர் மலை அப்படியே அழகாக தெரிஞ்சிச்சு. ஸோ அந்த அழகாக தெரிகிற அந்த வியூ தான். பட் ஆனால் என் ஒய்ஃப் வந்து இருபதுக்கு மேலே போக வேணாம், பார்த்து பொறுமையாக போங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதனால் அந்த ஸ்பீட்லேயே போயிட்டே இருந்தோம். ஸோ போய் கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் அந்த வண்டலூரையும் கிராஸ் பண்ணி ஒரு வழியாக வந்து தாம்பரம் வந்துட்டோம். ஸோ தாம்பரம் வந்த உடனே நான் என்ன பண்ணிட்டேன், நான் போய் பைக்கை பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன், நீ போய் டிக்கெட் எடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். என் ஒய்ஃபும் வேக வேக வேகமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிக்கெட் கவுண்டர்லேருந்து டிக்கெட் எடுத்துகிட்டு ரிட்டனே வந்துட்டாங்க. அப்படி வரும்போது வந்தோடனே அவ சொன்னா, வாங்க நான் வந்து கிண்டிக்கு ரெண்டு ரிட்டன் எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே வா, ட்ரெயின் இருக்குதா என்னன்னு தெரியல, போய் பார்க்கலான்னு பார்த்தோம். நாங்கள் போகிறதுக்கும் ட்ரெயின் நிற்கிறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. டக்குன்னு நாங்கள் ரெண்டு பேரும் ஏறி உள்ளே போயிடலாம்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தோம். கம்பார்ட்மெண்ட் எங்கன்னா காலியாக இருக்குதான்னு பார்க்கலான்னு பார்த்தோம். இறங்கின உடனே ஒரு கம்பார்ட்மெண்ட் காலியாக இருந்துச்சு. சரி ஏறி உள்ளே போய் பார்த்தா எல்லா சீட்லேயும் ஆளுக்கு ஒரு ஒரு ஆள் உட்காந்துருந்தாங்க. சரி வா, நம்மளுக்கு இடம் கிடைக்குதா இல்லையா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நடந்தே போயிட்டு இருந்தோம். என்ன ஒரு ஆச்சரியங்க, உள்ளே போன உடனே ஒரு பெரிய ரோவே காலியாக இருந்துச்சு. டக்குன்னு என்ன பண்ணிட்டேன், நானும் என் ஒய்ஃபும் போய் உட்காந்துட்டோம். அதில் ஜன்னல் ஒரு சீட்டில் நான் தான் உட்காருவேன், அடம் பிடிச்சி போய் உட்காந்தேன். என் ஒய்ஃபு மூஞ்ச திருப்பிக்கிட்டு ஒரு சைடாக உட்காந்துக்கிட்டா. ஸோ ட்ரெயினும் மூவ் ஆயிடுச்சு ஒரு வழியாக. கொஞ்சம் தூரத்தில் கிண்டியில் போய் இறங்கிட்டோம். இறங்கினோடனே நீ முன்னாடி போ, நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃபு முன்னாடி போக சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்தேன். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா கிண்டிலேருந்து நாங்கள் மறுபடியும் மெட்ரோவில் தான் போகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா அங்கேருந்து தான் நாங்கள் வந்து தேனாம்பேட்டை போகணும். ஸோ என்ன பண்ணோம், சரி கிண்டி மெட்ரோவுக்கு போகலான்னு சொல்லிட்டா என் ஒய்ஃப் அப்படியே கிண்டி மெட்ரோவை பார்த்துட்டு ஆணும் வாயை பொளந்துட்டு நின்றுட்டா. ஏன்னா எஸ்கலேட்டரில் போனேங்க. என் ஒய்ஃபுக்கு தான் ஃபஸ்ட் டைம் உள்ளே போயிட்டு பார்த்தா டிக்கெட் எடுக்க போயிட்டேன். அங்கே போனால் டேரெக்டாக மயிலாப்பூருக்கு கிடையாது, தேனாம்பேட்டைக்கு தான் நீங்கள் போகணும் அப்படின்னாங்க. சரி டக்குன்னு நாங்கள் ஒரு எஸ்கலேட்டரில் ஏற்றி ஒரு குட்டி யானையை தூக்கி மேலே போட்டு எடுத்துகிட்டு வந்து மேலே வந்து நின்றுட்டோம். வெயிட் பண்ணுறோம் மெட்ரோ ட்ரெயின் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு. ஸோ ரெண்டு பேருமே ரொம்ப எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் எப்போ ட்ரெயின் வரும்னு. அதிலே போட்டிருந்தாங்க மூணு நிமிஷத்தில் உங்களோட வண்டி வந்துடும் அப்படின்னு. வந்த உடனே ஏறி உக்காந்தோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஏசி குளு குளுன்னு அல்லோ அல்லுன்னு அல்லுனுச்சு. அப்படியே என் ஒய்ஃபுக்கு ஒரு சீட்டும் கிடச்சிச்சு. அவளை உட்கார வச்சுட்டு நான் நின்றுட்டு தான் வந்தேன். போய் தேனாம்பேட்டை மெட்ரோவில் இறங்குனா யாருமே இல்லை. சரி அப்படின்னு நடந்து போகலாம், போய் யாரையாவது வழி கேட்கலாம், எங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு கேட்டுக்கிட்டே போகலான்னு பார்த்தா சுற்றுற ஆளையும் காணோம், ஒருத்தரையும் காணோம். என்னங்க என்னங்க அப்படின்னு கூப்பிட்டேன். அந்த அண்ணன் முன்னாடி போகிறான்னா கண்டுக்கவே இல்லை. சரின்னு நானே போயிட்டு அந்த கவுண்டரில் ஒரு அக்கா உட்காந்துருந்தாங்க. அந்த அக்காட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கிட்டக்க போனோம். அங்கே போனோடனே இந்த டிக்கெட் எடுத்ததை நம்ம ஸ்கேன் பண்ணால் தான் வெளியிலேயே அனுப்புவோன்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம் வேறு வழி இல்லாமல் நான் ஸ்கேன் பண்ணிட்டு வந்தோம் டேரெக்டாக. அப்புறம் அங்கேருந்து ஒரு ஆட்டோ புக் பண்ணி நாங்கள் மெடிஸ்கேனுக்கும் வந்துட்டோம். இதுதான் அந்த மெடிஸ்கேனு. உள்ளே என்ட்ரன்ஸ் போனோடனே செக்யூரிட்டி நீ நேராக உள்ளே போயிருங்க, அவங்களே எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்க அப்படின்னாங்க. சரி ஓகே நம்மளும் நேராக உள்ளே போகலான்னு போனால் உள்ளே போனால் அங்கே ஐம்பது பேருக்கு மேலே நின்னாங்க, உட்கார கூட இடம் இல்லை. ஸோ பாதி பேர் வந்து கன்சியூம் ஆனவங்க நின்றுட்டு தான் இருந்தாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தோன்னா அவங்களே சொல்லிட்டாங்க ஒரு ஒன் இப்போ ஒன் ஹவர் ஆகும் போய் சாப்பிட்டு வாங்கன்னு. சரி நாங்களும் தேடி போனோம். அங்கே செல்வநாதனா ஒரு கடை இருந்துச்சு. எங்களை welcome பண்ணுறதுக்கு ஒரு முரட்டாளாக இருந்தார். அவர் தான் யாருன்னு பார்த்தா ஒரு டாகு. அப்படியே உள்ளே ஓரங்க தட்டிட்டு பசியில் முதல்ல போய் சாப்பிடலாம் அப்படின்னு உள்ளே போனோம். என் ஒய்ஃப் ரெண்டு சைடும் எட்டி பார்த்துக்கிட்டே சீட்டு காலியாக இருக்குதானே போயிட்டு இருந்தா. முதல்ல கை கழுவுங்க அப்புறம் சோறு திங்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டா. சரி என்னப்பா இதெல்லாம் ஒரு பழக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி போய் கை கழுவிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கை கழுவிட்டு போயிட்டு உட்காந்து நாங்களும் ஆர்டர் பண்ணோம். ஆர்டர் பண்ண அஞ்சு நிமிஷத்தில் வந்துருச்சு. அவங்க குஸ்கா ஆர்டர் பண்ணாங்க, நான் மீல்ஸ் ஆர்டர் பண்ணேன். குஸ்கா சும்மா சொல்லக்கூடாது, சரியான அல்டிமேட்டுங்க. அப்புறம் ஒரு ஆம்லேட்டு, ஒரு போட்டி, ஒரு ப்ரான் ஃப்ரை, இதெல்லாம் நாங்கள் பண்ணோம். ஆர்டர் பண்ணி தின்னா கொஞ்சம் தாங்க தின்னுக்கிட்டு இருந்தேன். என் பொண்டாட்டி அதுக்குள்ளே ஃபுல்லாகவே காலி பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக காலி பண்ணி முடிச்சுட்டு ஸ்கேன் முடிக்க எங்களுக்கு ஏழு மணி ஆயிடுச்சு. உள்ளே போகும்போது வெளிச்சமாக இருந்த மெடிஸ்கேனு வெளியில் வரும்போது வெளிச்சமாக லைட்டே போட்டாங்க. ஸோ ஒரு வழியாக நாங்களும் முடிச்சுட்டு ஸ்கேன் முடிச்சுட்டு வந்துட்டோம். பாப்பா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வெளியில் வந்ததுக்கு அப்புறம் ஒரே ஒரு வேலை பண்ண மறந்துட்டோம். என்னன்னா இந்த மாரி ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்க, அதை பிரிக்கலை நாங்கள். அப்புறம் ஆளுக்கு ஆள் மாற்றி மாற்றி அந்த ஸ்டிக்கரை நாங்கள் பிரிச்சுட்டோம். இதுதான் எங்களோட மூணாம் மாதம் ஸ்கேன் vlog. Thank you.